நமக்குள்ளே ஒரு புதையல், ராஜேஸ்வரி ரவீந்திரன். மேம்பாக்காக இந்த புத்தகத்தை தலைப்பை எடுத்துக்கொண்டு படித்தேன். சிலவற்றை முழுமையாக படித்தேன். இது ஒரு நல்ல புத்தகமாகவே எனக்கு தெரிகின்றது. அதனுடைய தலைப்பை பார்த்தாலே அதனிடம் இருக்கக்கூடிய அந்த புதையல் என்ன என்பதுதான். எத்தனையோ சித்தர்கள், கௌதம புத்தர் போன்ற அவர்களெல்லாம் எழுதியுள்ளார்கள். அதனுடைய அடிப்படையில்தான் இந்த புத்தகமும் அமைந்துள்ளது. ஒவ்வொன்றாக அதை நான் வாசிக்கிறேன். எல்லோரும் கடவுள் வாழ்த்து என்று சொல்வார்கள். இதில் வெறும் முன்னுரை மட்டுமே இருக்கிறது, கடவுள் வாழ்த்து இல்லை. அதிலிருந்தே நமக்கு வெளியே தெரியும். முதல் தலைப்பு, மாறிக்கொண்டே இருக்கும் மனம். நமது மனம் எப்பொழுதுமே மாறிக்கொண்டே இருக்கும். குரங்கு மனம் என்று சொல்வார்கள், அப்படித்தான். இரண்டாவது, மனம் ஒரு வினோத கம்ப்யூட்டர் என்று. இன்று கம்ப்யூட்டர் மயமாக காலம் மாறிவிட்டது. கம்ப்யூட்டர் வைத்துத்தான் கணக்குகளை வங்கியில் செய்கிறார்கள். எல்லோருமே அப்படித்தான். மூன்றாவது, சொர்க்கத்தின் எல்லை. சொர்க்கம் எங்கே இருக்கிறது, நரகம் எங்கே இருக்கிறது என்றால் அது நமக்குள்ளேதான். அதையேத்தான் இந்த ஆசிரியரும் சொல்கிறார். அடுத்தபடியாக, எது அசல் எது பிரதி என்று. அசல்தான் நமக்கு முக்கியம், பிரதி வந்து அது போய்விடும். அடுத்தபடியாக, ஞானம் அடைவதற்கான நேரம். யாரெல்லாம் ஞானம் அடைந்தார்கள் என்றால் கௌதம புத்தர், மகாவீரர், இவர்களெல்லாம் குறிப்பிடும்படியான இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே ஞானம் அடைந்தவர்கள். அந்த வகையில் இராமலிங்க அடிகளாரையும் நாம் குறிப்பிடலாம்.
ஆதிக்க உணர்வு மறைத்தால், ஆதிக்க உணர்வு மறைந்தால் ஞானியாகலாம். அடிமைப்படுத்தக்கூடிய எண்ணம் நம்மிடம் இருக்கக்கூடாது. ஆண்டான் அடிமை என்று சொல்வார்கள். அந்த நிலை வரக்கூடாது. அப்படித்தான் நமக்கு. அடுத்தபடியாக ஆதிக்க உணர்வும் அன்பு உள்ளமும் ஒன்று சேராது. ஆதிக்கம் என்பது ஒரு துருவம் என்றால் அன்பு ஒன்று மறுதுருவம். ஆதிக்கம் அழிந்து போகும், ஆனால் அன்பு நிலைத்து நிற்கும். எல்லா உயிரினங்களிடம் அன்பு கொண்டவர்கள் அது நட்போடு பழகும். கட்டாயப்படுத்துதல் எதுவும் தானாக நடக்காது. விருப்பத்தோடு தான் எல்லா விஷயமும் நடக்கும். கட்டாயப்படுத்தினால் அது முரண்பாடாக போய்விடும். அந்த தலைப்பில் தான் இருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது உலகப் போர் நடக்காது. இதுவரை இரண்டு உலகப் போர் நடந்துவிட்டது. மூன்றாவது உலகப் போர் நடக்குமா? இன்னும் நடக்கவில்லை. ஆனால் முன்கூட்டியே ஆசிரியர் சொல்கிறார், நாலாவது உலகப் போர் நடக்காது என்று. வாழ்க்கை என்பது ஒரு புதிர். அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஏனென்றால் இன்று போல் நாளை இருப்பதில்லை, நாளை இருப்பது போல் அடுத்த நாள் இருப்பதில்லை. அதனால்தான் அது புதிராகவே இருக்கிறது. என் மனைவி அடிக்கடி சொல்வார்கள். என் மறைந்துவிட்ட என்னுடைய மனைவி அப்படித்தான் சொல்வார்கள். அடுத்தபடியாக இணைந்தால் வாழ்க்கை இன்பமாகும். இணைய வேண்டும், ஆணும் பெண்ணும் இணைய வேண்டும். இரண்டு நண்பர்கள் இணைய வேண்டும். இணைய வேண்டும் என்றால் நட்பால் ஒன்றாக பழக வேண்டும். நல்லது செய்ய நாமே முதலில் வருவோம். ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு மற்றவருக்காக எதிர்பார்க்க வேண்டாம். அதை நாமே தொடங்கிவிடலாம், நாமே செய்யலாமே. நம்முடையது நாம் பிறருக்கு செய்யக்கூடியது. அடுத்தபடியாக விழுவதால் அடிபடாது. பலருக்கு அடிபடும், ஆனால் எழுந்து விடுவார்கள். விழுவதால் அடிபடாது, மனம் அடிபடாது. ஆழ்மன அழுக்குகளை அகற்றினால் ஆனந்தமே. நம் மனதிலே பல அழுக்குகள் இருக்கிறது. அதெல்லாம் பொறாமை, அகம்பாவம் போன்றவைதான். அழுக்காறு, அழுக்கு. தூய்மை என்பது வெண்மையின் நிறம். தப்பித்துக் கொள்ளுதல் பிரச்சனைகளுக்கு தீர்வாகாது. ஒரு பிரச்சனை என்று வரும்போது அதை சந்திக்க வேண்டும், ஓடக்கூடாது. அதை எதிர்த்து நம்முடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். புதையல் வெளியே அல்ல, உள்ளுக்குள்ளேயே உள்ளது. புதையல் அதுதான் மனம், அறிவு, புரிதல், பகுத்தறிவு எல்லாமே அதுதான். உள்ளம் உள்ளம் பெருங்கோயில் என்று சொல்வார்களே, அதுதான். வல்லவனுக்கு வல்லவன் வையத்தில் உண்டு. ஒருத்தனுக்கு எதிரியாக இன்னொரு வந்து விடுவான். எத்தனையோ அப்படித்தான் சித்தர்கள். ஒரு சித்தர்கள் போனால் அத்தோடு அவருடைய முடிந்து வாழ்க்கை முடிந்து விடாது, வேறொரு சித்தர் வந்து விடுவார். அடுத்தபடியாக சொர்க்கமும் நரகமும் நமக்குள்ளே. சொர்க்கமும் நரகமும் நமக்குள்ளே. இந்த புராணங்களை எல்லாம் பார்த்தால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஏமாற்றுக் கதைகள் தான் எல்லாமே. சொர்க்கமும் நரகமும் அது நமக்குள்ளே இருக்கிறது, நாம் வடிவமைத்துக் கொள்வது. அடுத்தபடியாக கவனம் ஒன்றினால் சாதனை பல புரியலாம். நம்முடைய கவனம் சிதறக்கூடாது. எதை படித்தாலும் அதை முழுவதுமாக கவனமாக அதை உள்வாங்கிக் கொள்வதுதான் கவனம் என்பது. அடுத்தபடியாக கொள்கையை மாற்றிக்கொள்வதால் பாதகம் அடுத்தவருக்கே. யாரெல்லாம் கொள்கையை மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பாதகம். பாதகம் என்றால் அவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடியதுதான் பாதகமாக அமைந்துவிடும். ஞானிகள் என்றும் ஞானியரே. யார் ஒருவர் ஞானம் அடைந்து விட்டாரோ திரும்பி அவர் பழைய நிலைக்கு போக மாட்டார், அவர் ஞானியாகவே இருப்பார். அதுதான் அந்த கருத்து. நமக்குள் உள்ளதை வெளியில் தேடுகிறோம். மிக அருமையான வாசகம் இது. இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாமணிவினுக்கே என்று திருமூலர் சொல்வதை இதில்தான் குறிப்பிடப்படுகிறது. அடுத்தபடியாக பாருங்கள், உண்மை உணர்ந்தால் உள்ளொளி உண்டாகும்.
திருவி கல்யாண சுந்தரனார் உள்ளொளி என்ற ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் கூறினார். அதுதான் உள்ளொளி. அடுத்தபடியாக காண்பதெல்லாம் மாயை. இதில் சற்று நான் வித்தியாசப்படுவேன். காண்பதெல்லாம் மாயை அல்ல, நிஜமானதுதான். சில மாய தோற்றங்கள் இருக்கும், ஆனால் எல்லாமே மாயை அல்ல. சர்வம் பிரம்மமயம், இது உண்மை. பிரபஞ்சம் என்பது அணுக்களால் ஆனதுதான். அடுத்தபடியாக ஒவ்வொரு செயலும் தியானம்தான். யாரெல்லாம் தியானத்தோடு இருக்கிறார்களோ அந்த செயல்கள் எல்லாமே ஒரு சிறப்பான செயலாக இருக்கும் என்பதே. பிரபஞ்சத்தை ஒரு எல்லைக்குள் அடக்க முடியாது. விஞ்ஞானிகள் பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே போகிறது, அதனால் நாம் அதை அடக்க முடியாது, தானாகவே அது விலகி போகும், விரிவடையும். கனவா நனவா எது உண்மை என்றால் கனவும் இருக்கும், நினைவும் இருக்கும், இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் கனவு சில நேரத்தில் நிஜமாக மாறலாம். என் வாழ்க்கையில் நான் கண்டுள்ளேன். அடுத்தபடியாக ஞானம் வெளிப்பட ஒவ்வொருவரும் ஒரு கருவி. ஒவ்வொருத்தருக்கும் ஞானத்தை பெறுவதற்கு ஒரு கருவி வேண்டும். சிலர் புத்தகத்தை தேடுவார்கள், சிலர் தியானம் அடைவார் செய்வார்கள், பேச மாட்டார்கள். அடுத்தபடியாக சாமர்த்திய கேள்வி, சாமர்த்திய பதில். சரியான கேள்விக்கு சரியான பதில் தருவதுதான் சாமர்த்தியம், திறமையாக செயல்படுதல். அடுத்தபடியாக காலத்தை வென்றுவிட்ட மனிதர். யாரெல்லாம் காலத்தை வென்றுவிட்டாரோ அவர்களெல்லாம் ஞானிகள்தான். முழுவதுமாக வாழ்வதும் முழுவதுமாக இறப்பதும். ஒரு வாழ்க்கையை நாம் வாழத் தொடங்கிவிட்டால் அது முழுமையாக வாழ்ந்துவிட வேண்டும். மரணமும் அப்படித்தான். பலரும் பாதி வழியில் திரும்புபவர்களே. எல்லோரும் ஞானம் அடைவதில்லை, பாதியிலேயே அவர்களுடைய பாதை மாறிவிடும். வாழ்வே ஒரு விளையாட்டுதான், உண்மைதான் அது. ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை நெறிமுறைகளை கொண்டுள்ளோம். உண்மை இயல்புக்கு வடிவமும் பண்புகளும் இல்லை. உண்மை என்பது அதற்கு வேறு வடிவங்களே கிடையாது. ட்ரூத் ட்ரையம்ஸ் என்று சொல்வார்கள், அதுதான் உண்மை.
எதிர் துருவத்தில் ஏற்படும் உணர்ச்சி, கவர்ச்சி. இது ஆணும் பெண்ணும் கவர்ச்சி தான், எதிர் துருவமாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக ஒவ்வொரு மரணமும் ஒவ்வொரு விதம் என்றெல்லாம் நாம் தினமும் பார்க்கிறோம். பலவிதமான மரணங்களை நாம் சந்திக்கிறோம். போரினால் மரணம், விபத்தினால் மரணம், பகையினால் மரணம் என்று அன்றாடம் மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக தேவையற்றதை சுமப்பதால் எந்த பலனும் இல்லை. ஆம், நாம் பல விஷயங்களை மனதிலே ஏற்றிக்கொண்டு அதை சுமையாக நாம் நினைத்து அதையே நினைத்து சிந்தித்துக் கொள்கிறோம். அதை விட்டுவிட்டால் நமக்கு அதிலிருந்து விடுபடுவோம். நிகழ்காலம் என்பது இயல்பானது. நாம் பார்க்கின்ற அனைத்துமே இயல்பாகத்தான், யாரும் அதை இயக்கவில்லை. அதை புரிந்து கொண்டால் அந்த ஞானம் நமக்கே அது கிடைக்கும். நாம் கண்களை மூடிக்கொள்வதால் உலகம் இருண்டு விடாது. ஒரு பழமொழி சொல்வார்கள், பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருட்டாக என்று பூனை விரும்பும், நினைக்கும். அப்படி நாம் சொல்வோம். சூரியன் இருக்கும் வரை அங்கே நிழல் இருக்கும், ஆனால் வெளிச்சம்தான் அதிகமாக இருக்கும். எதிர்காலம் இயல்பாக இருக்க வேண்டும். ஆம், உண்மைதான். எதுவுமே தீர்மானிப்பதில்லை, அது நடப்பதெல்லாம் இயல்பாகத்தான், இயல்பான வாழ்க்கைதான். எங்கும் சுதந்திரம், எதிலும் நிதானம். இப்படித்தான் அவர் முடிகிறார். அடுத்தபடியாக முழுமை அடையும் போது விடுபட்டு போகிறோம். எல்லோருக்கும் முதுமை வரும், அதையும் நாம் கடந்து விடுவோம். கடைசியாக ஆணவம் அகன்றால் ஆண்டவனை அறியலாம். ஆண்டவன் என்பது கடவுள், மனதில் இருப்பது. அங்கே நமக்கு பல தடைகள் இருக்கிறது. அதை அதை விட்டு நாம் போய்விட்டால் அங்கே நமக்கு பேரானந்தம் கிடைக்கும். சில நேரங்களில் சொர்க்கமும் நரகமாகிவிடும். உண்மைதான். மாறம் மா இதெல்லாம் இப்படித்தான். நாம் நினைப்பது போல் நடப்பதில்லை. சில நேரங்களில் துன்பத்தில் சென்றடைகிறது. இயற்கையை மனதால் அறியலாம். இயற்கை வழிபாடு என்பது தமிழர்களின் வழிபாடு. அதைத்தான் இந்த ஆசிரியர் சொல்கிறார். இது எனக்கு மிகவும் பிடித்தமாக இருந்தது. அதனால்தான் அதை வாசித்து கொண்டே அதை நான் இப்படி நமக்குள்ளே ஒரு புதையல். ராஜேஸ்வரி ரவீந்திரன் நன்றாக எழுதியுள்ளார். பொதுவாக பெண்கள் கடவுளை வைத்து செய்வார்கள். இவர் இயற்கையை வைத்து செய்கிறார். இந்த தலை ஆசிரியருக்கு எனது நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.